குருவணக்கம், குருவாழ்க, குருவே சரணம். ஓம் கங்கணபதையே நமக. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போது நாம் பார்க்க இருப்பது இருபத்தேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை சனிக்கிழமையோடு வரும் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று எவ்வளவுதான் உழைத்தாலும் விதியின் பயனால் தடைகள் தானாக வந்து கொண்டேதான் இருக்கிறது. பல முறை முயற்சி செய்து ஒரு முறையாவது வெற்றி அடைந்தால் தானே முயற்சி செய்யவும் ஆர்வம் வரும். பல முறை முயற்சி செய்தும் தோற்று போனவர்களுக்கு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட வராது. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தடையாக பல பிரச்சனைகள் வருகிறதா? நாளைய தினம் விநாயகரை மறக்காமல் இந்த முறைப்படி கும்பிடுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் சங்கடங்கள் எல்லாம் விலகும். சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி வழிபாடை பற்றி இப்போ பார்க்கலாம். நாளை தினம் அதிகாலை வேளையிலேயே சுத்தபத்தமாக எழுந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி விரதத்தை தொடங்குங்கள். வழக்கம் போல சொல்வதுதான், விரதம் இருப்பது என்பது அவரவர் ஆரோக்கியத்தை பொறுத்தது. உடல்நிலை சரியில்லாதவர்கள் சாப்பிடாமல் வேலை செய்ய முடியாது என்பவர்கள் எல்லாம் வயிறு நிரம்ப சாப்பிட்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். எந்த தவறும் கிடையாது. பூஜை அறையில் விநாயகர் திருவுருவப் படத்திற்கு அருகம்புல் வைத்து விடுங்கள். நாளை மாலை ஆறு மணி அளவில் இந்த பூஜையை உங்கள் வீட்டில் செய்ய வேண்டும். ஒரு சுத்தமான எச்சில் படாத பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு டம்ளர் அளவு குடிக்கின்ற நல்ல தண்ணீரை எச்சில் படாமல் ஊற்றி வையுங்கள். அந்த தண்ணீரில் கொஞ்சம் அருகம்புல் போட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். விநாயகருக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் செய்து வையுங்கள். கொழுக்கட்டை செய்து வைப்பது சிறப்பான பலனை தரும். முடியாதவர்கள் இரண்டு வாழைப்பழம் வைத்தாலும் சரிதான். பிறகு ஒரு கிண்ணத்தில் சுத்தமான மஞ்சள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கும் அருகம்புல் தண்ணீரில் போட வேண்டும். ஒவ்வொரு சிட்டிகை மஞ்சளாக எடுத்து போடுங்க. ஒவ்வொரு முறை மஞ்சளை எடுத்து அந்த அருகம்புல் தண்ணீரில் போடும்போதும் ஓம் கம் கணபதையே நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். குங்கும அர்ச்சனை போல இது மஞ்சள் அர்ச்சனை. அருகம்புல் தண்ணீரில் போட வேண்டும். இந்த மஞ்சளை இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு பூஜையை நிறைவு செய்து கொண்டு தீப தூப ஆராதனை காண்பிக்க வேண்டும். பிறகு விரதம் இருப்பவர்கள் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அந்த பாத்திரத்தில் இருக்கும் அருகம்புல் மஞ்சள் சேர்த்த தண்ணீர் அப்படியே இருக்க வேண்டும். நாளை மாலை வீட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்து விநாயகரை மூன்று முறை வலம் வந்து மூன்று முறை தோப்பு கர்ணம் போட்டு விநாயகருக்கு ஒரு சிதறு தேங்காய் உடையுங்கள்.
உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த தேங்காய் உடைவது போல தூள் தூளாக சுக்கு நூறாக உடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு வீடு திரும்பியவர்கள் வழக்கம் போல உங்களுடைய வேலையை செய்யலாம். மறுநாள் காலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று எழுந்து பூஜை அறையில் வைத்திருக்கிறீர்கள் அல்லவா தண்ணீர், அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் ஊற்றி கலந்து குளித்து விடுங்கள். குளித்துவிட்டு வந்து மீதம் இருக்கும் அந்த மஞ்சள் தண்ணீரை எடுத்து உங்கள் வீடு முழுவதும் மூலை முடுக்குகளில் தெளித்து விடுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். விநாயகரின் அருள் பெறுக. நன்றி.